இது ஒண்ணு இப்போ ஒரு மூணு வருஷமா தொடர்ந்து இப்ப நடக்குது. ஏற்கனவே உலகமே கவனிச்ச ஒரு விஷயம். பெரிய ஆய்வுலாம் நடந்திருக்கு, அதுக்கு கட்டுத்திட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வரலாம் அது நடக்கல அப்படின்னாக்க ஒரு குற்ற ஒரு கூட்டணி இருக்குன்னு தானே அர்த்தம். அதுக்கு ஒரு மாஃபியாவா இருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அதனால பெரிய ஹரிச்சந்திரன் மாதிரி மா. சுப்பிரமணியன் அதை அரசியல் ஆக்காதீர்கள், அரசியல் ஆக்க வேணாம், நீ வெளியே போங்கிற.
நீங்க இப்போ கிட்னி திருட்டுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு ஆதரவா செயல்படுது, மேல்முறை உச்சநீதிமன்றம் போகும்போது ஆதரவா செயல்படுது. இப்ப இந்த விஷயத்துல எப்படி நடவடிக்கை எடுக்கும், அது எடுக்குங்கிற சந்தேகம் தான்.
அதான் சந்தேகமா தான் இருக்குது. இப்ப என்னன்னா அதேதான் கிட்னி திரு இதுலயே அது வெளியில வந்ததுதான். அதுலயும் பாருங்க, திமுக எம்எல்ஏ உடைய சம்பந்தப்பட்ட இது அது மருத்துவமனை இது இதே தான். அதனால என்ன அது இவனை ஒரு அதுக்கு மேல விசாரணை வராம பார்த்து சுப்ரீம் கோர்ட் வரலும் போறான். ஏ உண்மையை கொண்டு வரணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீ எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போற? வரட்டும், குற்றவாளி எவனா இருந்தானே அது. இது வந்து ஒரு கொடுமை இல்லையா? அது மனித உயிர்களோட விளையாடக்கூடிய விஷயம் இல்லையா? நீ வேற ஏதாவது கொள்ளை அடிச்சுட்டு போறது கூட அது வேற செய்தி.